தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Ah, apa lagi Masjid Madani. Ah, ambil brand brand Datuk Seri Anwar Ibrahim Madani. Lebih-lebih kalau begitu, ini pun kita menjaga kuil Madani. Apa salah?
இந்த ஆலயத்திற்கு மடானி ஆலயம் என்று பெயர் சூட்டலாம் என்று ராமசாமி கூறுகிறார். வாய்க்கு வந்தபடி எல்லாம் வடை சுட்டுவிட்டு போக வேண்டாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். இந்தியாவில் இருக்கிற பக்கத்தில் நடக்கிறவங்க ராஜினாமா பண்ணி கௌரவமா வெளியே போனா தான் அவங்களுக்கு நான் வந்து தலைவணங்குவேன். இது வந்து உண்மையால ஒரு பிரதமராக இருந்தாரா, அந்த பிரதமர் இந்த பிரச்சனையை வந்து எப்படி சுலபமாக சால்வ் பண்ணணும் தான் பார்க்கணும். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. இலீகல் டெம்பிள் இல்லை, கட்டிட்டு இப்ப கட்டிட்டு இல்லை, ரொம்ப தெளிவா இருக்கு.
முன்பு வீர முழக்கமிட்ட பக்கத்தான் ஹரப்பான் தலைவர்கள் எங்கு போனார்கள்? டத்தோ மோகன் கேள்வி. மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ வீரபத்ரகாளியம்மன் கோவிலை காப்பாற்ற வேண்டிய பக்கத்தான் ஹரப்பானை சேர்ந்த இந்திய தலைவர்கள் இப்போது எங்கு போனார்கள் என்று மஇகா முன்னாள் தேசிய உதவி தலைவர் டத்தோ டி மோகன் கேள்வியை எழுப்பினார்.
ஆட்சியில இருந்து, அதாவது நாங்களாம் ஆட்சியில இருந்து அரசாங்கத்தை எதிர்த்து எதிர்த்தோம். ஆட்சியில இருந்து ஆலய உடைக்கிற பிரச்சனை, கம்பம் கம்பம் போல பிரச்சனை, பிசிபுரோ பிரச்சனை, அப்பெல்லாம் ஆட்சியில இருந்தோம். எங்கப்பா போனாங்க ஆட்சியில இருக்கிறவங்க? உண்மையா அப்படி இவங்களால இந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியும்னா அவங்களோட பெஸ்ட் திங், அவங்க ஒரு ஜென்டல்மேனா இருந்தா ராஜினாமா பண்ணிட்டு நான் ஒரு உண்மையால ஒரு ஒரு கொள்கைவாதின்னு சொல்லிட்டு வெளியாகணும். அதான் best thing.
Uh, this is a heritage uh, for Malaysians, uh, a, a prayer place for the Hindus. So it concerns all Malaysians who care about uh, heritage, who care about others. Yeah, so that's why I will always be with all Malaysians.
Seen so many of your videos and so on.
Videos?
We need people like you.
Yeah, yeah. There are many, but a lot of them are scared.
Many, yeah, scared. Yeah, yeah, yeah. Many of them scared. Yeah, for some reasons.
Yeah, yeah. Yes, yeah, they're scared because uh, the government will come down on them. Uh, that's why. But they know if they come down on me, I will lawan one.
Lawan tak lawan.
Yeah, of course. I am now, right now, I'm suing the police. I'm suing the Jawi.
Jawi.
Yeah, I'm suing everybody that do wrong to me. Uh, so that's uh, what we need to do and help people. Uh. I'm sure many people have been oppressed. Yeah, uh, who have uh, been uh, taken for a ride. So we must help people like this.
Set, set, set.
Yeah.
வேதனை கொண்டே ஒரு விஷயமா இருக்கு. அதாவது நாட்டில் உள்ள பிரதமர் இந்த ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வெளியெல்லாம் சொல்றது, நான் saya saya jaga anak Melayu, anak saya, anak India, anak saya, anak Cina, anak saya, anak Kadazan, anak saya, anak Iban, anak sayaன்னு சொல்றாரு. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவரோட பிள்ளைய பார்க்காம அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக்குறதுக்கு தான் பார்க்கறாரு. இது முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் இது அரசியலுக்கு, ஒரு மதம் சார்ந்தவர்களுக்கு மீண்டும் அரசாங்கத்துல அவங்களோட ஆதரவு கிடைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலை மாதிரி இருக்கு. இது வந்து உண்மையால ஒரு பிரதமரா இருந்தாரா, அந்த பிரதமர் இந்த பிரச்சனையை வந்து எப்படி சுலபமாக செயல்படணும் தான் பார்க்கணும். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த இது வந்து வந்து ஒரு இலீகல் டெம்பிளே இல்லை. டிவிகேல இவங்களுக்கு வரல ஆதரவு கொடுத்துருக்காங்க, மாத்திருக்காங்க. இது பெரிய சரித்திரமே இருக்கு. இதெல்லாம் பார்க்காமயே அவர் பேசுறாரு. உண்மையா வருத்தம் தெரியக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் அது இன்னொரு விஷயம் எனக்கு புரியல. அன்று எதிர்கட்சியா இருந்தாங்க, இன்று ஆளுங்கட்சியா இருக்காங்க. ஓகே, ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல பழஞ்ச கோயில் இருக்கும்போது உடைக்கும் போது பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும்போது அன்று இருந்த மஇகா தேசிய தலைவர், அன்று இருந்த ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு கமலா கணபதி, இவங்க எல்லாமே அந்த பிரச்சனையில இருந்தாங்க. அங்க நின்று சேர்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு எங்க போனாங்க எனக்கு தெரியல. எங்க போனாங்க, குரல் கொடுத்த வீர வீரனுங்களாம் எங்க போனாங்கன்னு தெரியல. பிரச்சனைன்னு இருக்கும்போது நம்மளாம் ஒற்றுமையா ஒன்னா ஆகி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றது தான் சிறப்பான ஒரு விஷயம். இன்றைக்கு ஆட்சியில நம்ம பெருசா ஆட்சி இல்லைன்னு கூட, அமைச்சராக இல்லை கூட, ஆனா எங்க போனாங்க இந்திய பிரதிநிதிகள், அதாவது பக்கத்து ஹரப்பான் உள்ளவங்க இந்த பிரச்சனை என்ன ஹேண்டில் பண்றாங்க? இன்னைக்கு அவங்க தானே கேபினெட்ல பேசியிருக்கணும், அவங்க தானே பிரைம் மினிஸ்டர்ல பேசியிருக்கணும், அவங்க தானே செஞ்சிருக்கணும். சும்மா அதாவது அரசியல் வந்தோடனே ஒரு ஒரு அரசியல் கிமிக்ஸ்க்காக பேசக்கூடிய ஒரு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன். உண்மையான வருத்தமான ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து பிரதமர் தான் எடுக்கணும், பிரதமர் தான் எடுக்கணும். அப்படியே அதெல்லாம் மீறி தான் பிரதமர் அடிக்கல் நாட்டு செய்ய போறாருன்னா மக்கள் பார்த்தீங்க எப்படிப்பட்ட பிரதமர் நம்மள்ட்ட இருக்காருன்னு, எப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு இருக்காரு நீங்க பார்த்தீங்க. ஏன்னா இது வந்து அவருக்கு மலாய்க்காரருக்கு ஆதரவு முடிஞ்சு ஆஹ் இந்த ஒரு இஷ்யூவை கொண்டு வந்தா கொண்டு வருவாங்கன்னு ஆதரவு. ஆனா அப்படி ஒன்றும் மலாய்க்காரர்கள் முட்டாள் இல்லை. யாரும் ஹீரோ ஆகிறதுக்காக இல்லை இல்லை முத அவரு ஹீரோ ஆகிறதுக்காக பார்க்கணும்னு சொல்லுங்க. எம்ஜிஆர் மாதிரி நாடகம் ஆடுறது அவர் அரசியலை காட்டி காட்டுறாரு. முழுக்க முழுக்க அவர் தான் ஹீரோ ஆக்குறதுக்காக பாக்குறாரு. அவரை ஹீரோ ஆக்குறதுக்காக அவர் பாக்குறாரு, வேற யாரும் ஹீரோ ஆக்குறது இல்ல. பலஸ்தீன விஷயம் நடக்கிறது நம்ம அநியாயம் தான் சொல்றோம். அப்பாவி மக்கள் சாவுறாங்க, அநியாயம் தானே, செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஸோ அதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரி தான், இது அநியாயம் தானே.
இந்த கோயில் விவகாரத்தில் இன்னைக்கு வந்து மஸ்ஜித் இந்தியாவில் நம்முடைய தேசிய தலைவர், மயக்கோட தேசிய தலைவரும் துணைத் தலைவருடைய பத்திரிகை செய்தியை வந்து இப்போ நம்ம கேட்டோம். இந்த கோயில் கட்டப்பட்ட காலத்திலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்ட வரைக்கும் எல்லா முறையான கடிதங்கள் மூலமாக தான் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது.
இப்போ இந்த கோயிலை வந்து மாற்று இடம் கொடுக்குறோம், மாறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் கூறுற இந்த அரசாங்கம், நம்முடைய பிரதமர் மாண்புமிகு அன்வார் இப்ராஹிம் மனசு வச்சார் நினைச்சாக்கா இந்த கோயிலை வந்து இடமாற்றம் செய்யாம இங்கேயே ஆஹ் தற்காக்கப்படும் என்னுடைய ஆசைக்கு முடியாத நம்பிக்கை. இதுல மூணு இதுல இந்த படங்கள்லாம் வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து ஆஹ் சாட்சி படங்கள். இதெல்லாம் எப்படி இந்த கோயில் முன் வந்து தூண் அவர்கள் இருந்தப்போ இந்த கோயிலுக்கு வந்து மாற்று இடம் வழங்கப்பட்டு ஆஹ் இந்த கோயிலை வந்து மீண்டும் இங்க கட்டினதுக்கான அத்தாட்சிகள் இதெல்லாம். அப்ப சிலர் கூறுவது போல இந்த கோயில் வந்து சொல்ற ஹராமா கட்டு, யாரும் ஹராமா, இது ஹலால் அப்படின்னு பார்க்கணும், ஹலாலா கட்டப்பட்ட முறையாக கட்டப்பட்ட ஒரு கோயில். அப்ப இந்த அவசியம் தான் என்ன, இந்த கோயிலுக்கு இடம் மாற்றத்துக்கு இங்க ஒரு டெவலப்மெண்ட் வருது, ரோடு வருது அப்படின்னா அது ஒரு நியாயமான கோரிக்கையா இருக்கும். அது இடம் மாற்றம் காட்டுறதுக்கு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா கொடுக்க கொடுக்கப்பட்ட காரணங்கள் சரியில்லை. இந்த கோயில் இடம் மாத்துறதுக்கு கொடுக்கப்பட்ட காரணங்கள் சரியில்லை. இன்றைக்கு இந்த கோயில் அந்த சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய நம்ம கோயில்கள் எல்லாமே இந்த சூழ்நிலை வந்து நமக்கு வரும்.
நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தேவிஸ்ரீ வீரபத்ரகாளியம்மன் கோவில் இதே இடத்தில் இருக்கட்டும், டாக்டர் ராமசாமி. சுமார் நூற்று முப்பத்து நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ வீரபத்ரகாளியம்மன் கோவில் இதே இடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த கோவிலை இடமாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார்.
சில தவறுகள் பண்ணிட்டாங்க அந்த மாய்க்கா காலத்துல, பிபிபி காலத்துல சில தவறுகள் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. இப்போ இப்ப என்னன்னா முக்கியம், இந்த கோயில் எப்படி நம்ம காப்பாற்றணும். சர்ச்சைக்குரிய கோயில் இந்த கோலாலம்பூர் வட்டாரத்துல, அதாவது தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தோட நூத்தி முப்பது ஆண்டு வரலாற்று இருக்கு. ஆஹ் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இங்க பக்கத்துல இருந்து இங்க வந்து மாறி வந்தாங்க. அதாவது டிபிகேஎல் உத்தரவோட வந்துட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு ஒரு குண்டா எடுத்து போட்டிருக்காங்க. அதாவது அரசாங்கம் டிபிகேஎல் அப்புறம் வந்து ஜேகேஎல், அதாவது இவங்க வந்து வேற இடத்துக்கு மாறி போவாங்க. இடமே எனக்கு இடங்க தெரியல, எத்தனை இடம் அப்படி கண்டு கண்டறிஞ்சிருக்காங்க அப்படின்னு. என்னோட கேள்வி தாங்க என்னன்னா, ஏன் இவங்க மாறி போகணும்? எதுக்காக இவங்க மாறி போகணும்? என்ன தவறு செஞ்சிருக்காங்க? நூத்தி முப்பது ஆண்டு வரலாற்று. அப்போ பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருந்ததுங்களா அந்த நாட்டுல? இல்லையே. அப்பெல்லாம் வந்து ஆஹ் இந்த சுல்தான்கள் தான் நிலம்லாம் இருந்தது அப்போ. அப்போ பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. இப்போ பாருங்க, தானஹாரம் தா ஹலால்லாம் சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்குங்க கோயில வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லை. சில தவறுகள் பண்ணிட்டாங்க அந்த மாய்க்கா காலத்துல, பிபிபி காலத்துல சில தவறுகள் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. இப்போ இப்ப என்னன்னா முக்கியம், இந்த கோயில் எப்படி நம்ம காப்பாற்றணும். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து அவர் புரியாத பேசுறாரு. அவர் யார் அவர் அட்வைஸ் பண்றாருன்னா, அவரே சில தூதரெல்லாம் அனுப்பி விடுறாரு. இந்தியன் எம்பிஸ் எல்லாம் வந்து ஏன் இவனுங்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. இங்க வந்து இல்ல ஒரு சுலபமான பிரச்சனை தீர்க்க, எப்படி சுலபமோ என்ன என்ன பிரச்சனை தீர்க்க போறீங்க?
எங்க நான் கோயில் இங்கேயே நீடிக்கொண்டோம் அப்படின்னா ஏன் இது வந்து கோயில் மாறி போகணும்? என்ன தவறு பண்ணாங்க? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கோயில் இங்க நீடிக்கணும். அப்படி மசூதியை கட்டினாங்கன்னா கட்டணும் தாராளமா.
அன்வார் இப்ராஹிம் நினைச்சாருன்னு சொன்னா இந்த பிரச்சனையை இப்படி தட்டி தூக்கிடுவாரு. ஒண்ணும் இல்ல, அவர் சொல்லலாம், இந்த கோயில் இங்க இருந்திருக்கு, இந்த கோயில் இங்கே இருக்கட்டும், மடானி மஸ்ஜித் அங்க கட்டிக்கலாம் அப்படி போட்டுட்டு இதுவும் கோயில் மடானினே போடுங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் கோவில் சட்டவிரோதமான கோவில் அல்ல, டத்தோஸ்ரீ சரவணன் பதிலடி. ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் கோவில் சட்டவிரோதமான கோவில் அல்ல. இது சட்டப்பூர்வ கோவில், சட்டவிரோத கோவில் என்று கூறுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இடமாற்றம் செய்யும் போது தேவி ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் கோவில் கட்டுவதற்கு நிலத்தை வழங்கியது கோலாலம்பூர் மாநகர் மன்றம். இது சட்டவிரோத கோவில் என்றால் எப்படி மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் வழங்கப்பட்டது என்று அவர் கேள்வி எழுப்பினார். புறம்போக்கு நிலத்தில் இருப்பவர்களுக்கு கூட தண்ணீர் மின்சாரம் விநியோகம் கிடைக்கும் என்பதை கூட தெரியாதவர்கள் தலைவர்கள். இதனிடையே தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் கோவிலை மஇகா காப்பாற்றவில்லை என்று கூறப்படுவது சுத்த பொய் என்றும் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். அப்படியென்றால் ஏன் நிலப்பட்டா பெறவில்லை? இது யார் தவறு? இவர்களுக்கு ஏன் நிலப்பட்டா பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்குமோ? இந்த ஆலய விவகாரத்தில் பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது தான் உண்மை.
As a ordinary person in Malaysia, நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இங்கே மஜி இந்தியாவில் வந்து இருக்கிறாங்க தமிழவங்க. இந்த வட்டாரத்தில் வந்து ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது. அப்போ இந்த கோயில் வந்து என்றைக்கும் இங்கேயே இருக்கணும். ரெண்டாவது வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வராங்க, வந்துட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க ஹிந்துக்கள். ஸோ எனக்கு என்னதுன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மல்லேஸ்லாம் நிறையா இருக்கிறாங்க. எங்களுக்குள்ளார இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து இதனால வந்து விட்டு போகக்கூடாது. இந்த கோயில் வந்து இங்கேயே நிலைச்சி நிற்கணும். சோஷியல் மீடியாவில் ஹிந்துக்களை வந்து ரொம்ப மட்டமாக குறைச்சி பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்களும் பூமி புத்ராவா இருந்தாலும் அவங்களும் இந்த மலேசியாவோட பிரஜாவரம், நாங்க ஹிந்துவா இருந்தாலும் இந்த மலேசியால உள்ள பிரஜாவரம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். இந்த ரிலீஜியஸ் வந்து எப்போதும் வந்து இந்த மூணு ரிலீஜியஸும் இந்த மலேசியால வந்து ஒத்துமையா இருந்து நம்ம இந்த நாட்டை காக்கணும். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.